எல்லாமே ஆயிரத்தி அஞ்சூறா. இப்படி அழகிய பேக்குகள். உறவுகளே வணக்கம். நான் இன்றைக்கு நிற்கிற இடம் வந்து யாழ்ப்பாணம் மானிப்பாய் டவுனில் நிற்கிறேன். மானிப்பாய் டவுனில் வந்து ஜிஎம் ஜேன்னு சொல்லி ஒரு மால் ஒன்று இருக்குது. அங்கே வந்து பள்ளிக்கூட உபகரணங்கள், மற்றது செருப்புகள், ஹேண்ட்பேக்குன்னு சொல்லி மெகா சேல் ஒன்று போய் கொண்டிருக்கு. இந்த முழுக்க பாருங்கள், இங்கே வந்து எல்லாமே வாங்கி கொள்ளலாம். ஸ்கூல் பேக்கிலேருந்து எல்லாமே இங்கே வந்து சொன்னால் எல்லாமே இருக்குது, வாங்கி கொள்ளலாம். தொடர்ந்து இந்த காணொலியை பாருங்க. என்னோட சேனலுக்கு நீங்கள் முதல் முதல் வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க உறவுகளே. வாங்க இந்த காணொலிக்குள்ளே போவோம். இதில் வந்து முதலாம் மாடி, ரெண்டாம் மாடி, மூன்று மாடி இருக்குது. இங்கே தான் வந்து இப்போ வந்து சேல்ஸ் போய் கொண்டிருக்குது. புது வருடம் கிறிஸ்மஸை முன்னிட்டு சேல்ஸ் போய் கொண்டிருக்கு. மற்ற சைக்கிள் கீட்டை எல்லாம் இருக்குது. மற்ற லேடிஸ் இந்த மணிக்கூடுகள், பாய்ஸ் இந்த மணிக்கூடுகள் எல்லாம் இருக்குது. மற்ற சென்ட்டுகள் எல்லாம் இருக்குது. மற்ற மற்ற பிறந்த நாளுக்கு வந்து இருக்கிற ஃபங்க்ஷனுக்குரிய இதுகள் எல்லாம் இருக்குது பாருங்க. ஸ்ப்ரேயல்.
இந்த விலைன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எண்ணூறுரூவா. இதெல்லாம் டிஸ்கவுண்ட் போட்டு தரலாம். நேராக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு டிஸ்கவுண்ட். இதெல்லாம் ஆயிரத்தி நூறுரூவா. இந்த இதெல்லாம் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி பத்து ரூபா. சங்கிலி எல்லாம் வந்து கவரிங். நாலாயிரத்தி அஞ்சூறுரூவா. மற்ற பெண்களுக்கான கிளிப்புகள் எல்லாமே இருக்குது. மற்ற பெண்களுக்கான மேக்கப் ஐட்டம்லாம் இருக்குது. மற்ற தொப்பி எல்லாமே இருக்குது. சின்னாக்களுக்கு ரிங் பாட்டில் எல்லாமே இருக்குது. சின்னாக்கின்ற கூட ஸ்பைடர்மேன் எல்லாமே இருக்குது.
மற்ற ஆண்களுக்கான பெல்ட் இருக்குது. பெல்ட் எல்லாம் வந்து ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பது ரூபா. மற்றதான் செருப்பு எல்லாமே இருக்குது. ஆண்கள் பெண்களுக்கான செருப்புகள் எல்லாமே இருக்குது. அதில் ப்ரைஸ்மா பார்த்தோம்னு சொன்னாலே வந்து அறுநூற்றி நாற்பத்தொம்பது ரூபா. அது ஆண்களுக்கான இந்த செருப்பு பார்த்தோம்னு சொன்னால் அறுநூற்றி நாற்பத்தொம்பது ரூபா. எல்லாமே மலிவு இங்கே. இதில் இருக்க சின்னாக்கள், ஆண்கள் பெண்கள் சின்னாக்களுடைய செருப்புகள் எல்லாமே இருக்குது இதில். மற்ற ஸ்கூல் பேக் எல்லாம் இருக்குது. இந்த ஸ்கூல் பேக் பேக்கு நாலாயிரத்தி அறநூறுவா. கொஞ்சம் நல்ல பேக்கு. லேப்டாப் எல்லாம் கொண்டு போகலாம். இந்த பேக் பார்ப்போம், ரெண்டாயிரத்தி நூறுரூவா. மற்றது ஆண்களுக்கு பிடிச்ச ஒரு ஸ்பைடர் மேன் பேக் இருக்குது, மூவாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா. இங்கே பாருங்க, எல்லாமே வந்து இங்கே இருக்குது. இங்கே வந்தாலே எல்லாம் வாங்கி கொள்ளலாம். ரெயின் கோட் எல்லாம் வந்து குமிச்சு போட்டுருங்க பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாகவே சின்னாக்கண்ட ஸ்கூல் பேக்குகள், சின்னாக்கள் பெரியாக்கண்ட ஸ்கூல் பேக் எல்லாம் இருக்குது. இதில் அடித்த விலை வந்து இந்த பேக் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா சொன்னால், நீங்கள் நேராக வந்தீங்கன்னு சொன்னால் எதுவும் டிஸ்கவுண்ட்டோட பெற்றுக்கொள்ளலாம்.
மால் ஃபுல்லாகவே இந்த இந்த ஃபுல்லாகவே இந்த சேல்ஸ் தான் போடப்பட்டிருக்கு. இந்த பக்கம் சின்னாக்கண்ட விளையாட்டு பொருட்கள், இந்த இந்த பக்கம் வந்து சின்னாக்கண்ட விளையாட்டு பொருட்கள் பாருங்க. இந்த இந்த பக்கம் வந்து சின்னாக்கண்ட பள்ளிக்கூட உபகரணங்கள், தொப்பிகள், மற்றது கொம்பாஸ், பென்சில்கள் எல்லாமே இந்த இடத்துல இருக்குது. இப்படி பார்த்தோம்னு சொன்னால் இந்த இந்த ப- இங்கேயும் வந்து கொம்பாஸ், ரிங் போத்தில், சாப்பாட்டு கோப்பைகள் எல்லாமே இருக்குது. இங்கே பாருங்க, எல்லாமே உங்களை பார்த்தா எல்லாருக்குமே பிடிச்சி கொள்ளும். இங்கே இப்படி எங்கேயுமே இருக்காது. இங்கே பாருங்கள், ஸ்பைடர்மேன், இந்த ஸ்கை ஸ்பைடர்மேன் பேக்கு. நீங்கள் நேராக வந்து வாங்குவோம். இந்த பூ இந்த பக்கம் ஃபுல்லாகவே ஹேண்ட் பேக்குகள், ஸ்கூல் பேக்குகளும் இங்கே இருக்குது. மற்ற லேப்டாப் கொண்டு போகக்கூடிய மாதிரி, மற்ற வெளி மாவட்டத்துக்கு கொண்டு நீங்கள் போய் தூர இடங்களுக்கு போய்க்க கூட உங்களோட உடுப்புகளை வச்சு கொண்டு போகக்கூடிய மாதிரியும் பேக்குகள் எல்லாமே இருக்குது. இது பார்க்கவே ஒரு அழ அழகாக இருக்குது. அவ்வளோ நல்ல வடிவான பேக். இந்த பேக்கை நான் யாழ்ப்பாணத்தில் காணவே இல்லை. இங்கே மட்டும்தான் சில சில பேக்குகள் இருக்குது. இங்கே ரெண்டாயிரத்தி நானூறுரூவா, ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா. இப்போ இந்த இதெல்லாம் லேப்டாப் கொண்டு போகக்கூடிய பேக்குகள். நீங்கள் ஒரே இடத்துல வந்தால் எல்லாமே வாங்கி கொள்ளலாம். இங்கே பாருங்க எவ்வளோ பேக்குகள் இருக்குன்னு சொல்லி. இந்த இந்த பக்கமுமே வந்து நார்மலான இப்போ நர்சரி போகக்கூடிய ஆகின்ற பேக்குகள் எல்லாமே இருக்குது. நீங்கள் கேட்ட மாதிரி டென் மற்றது இந்த இந்த பக்கம் வந்து பெண்களுக்கான ஹேண்ட் பேக்குகள். இதுவும் வந்து ஸ்கூல் பேக் வந்து அங்கே காணான்னு சொல்லி இதில் வந்து அடுக்கி இருக்குது. மற்றது வெளிநாட்டு போகிற லக்கேஜுகள் எல்லாம் இருக்குது. லக்கேஜ் எல்லாம் இருக்குது. பாருங்கள், பார்க்கவே இந்த கோல்குள்ள மாலுக்கு மேலே நீங்கள் முதலாம் மாடிக்கு வந்தாலே எல்லாம் இருக்குது. இன்னும் வந்து பொருட்கள் வந்து அடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. இங்கே இங்கே வந்து செருப்புகள் எல்லாம் இருக்குது. இந்த செருப்பெல்லாம் ஆயிரத்தி நானூறுரூவா. மற்ற இங்கேயும் வந்து ஆயிரத்தி அஞ்சூறுரூவா பெண்களுக்கான can back எல்லாம் இருக்குது.
இங்கேயும் வந்து செருப்புகள் எல்லாம் இருக்குது. மற்ற ஷூ எல்லாம் இருக்குது. இப்போ இங்கே இங்கேயும் பாருங்க, விலை கூடின ஷூ எல்லாம் இருக்குது. இங்கே வேறு ஸ்போர்ட்ஸுக்கு போடக்கூடிய சப்பாத்துகள் எல்லாமே இருக்குது. வேறு டஸ்ட் படாமல் வந்து பாக்ஸுக்குள்ளே போட்டிருக்கீங்கன்னா நீங்கள் நேராக வந்து வாங்கிக்கொள்ளுங்க. மற்ற பூவாசுகள், வீட்டுக்கு அலங்கரிக்கக்கூடிய பூவாசுகள் எல்லாம் இருக்குங்க பாருங்க. இவ்வளோ அழகிய பூவாசம் வந்து நீங்கள் எங்கேயுமே தேட மாட்டீங்க, இங்கேயே இருக்கு எல்லாம். இங்கே பாருங்க, உண்மையான ரோசாப்பூ மாதிரியே இருக்குது. பாருங்க, வா, உண்மையான ரோசாப்பூ மாதிரியே இருக்குது. இங்கே என்ன இல்லை, எல்லாமே இங்கே இருக்குது. இங்கே பாருங்க.